திராவிடர் கழகம் முத்தமிழ் மன்றம் இணைந்து நடத்தக்கூடிய பேராசிரியர் வணங்காமுடி அவருடைய நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளது ஒரு வகையில் துயரத்தை என் மனதில் ஏற்படுத்துகின்றது. ஐயா அவர்கள் மறைந்து ஒரு மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டது என்பதை இன்னும் என்னால் நம்ப முடியவில்லை. என்னை போன்ற ஆயிரம் ஆயிரம் மாணவர்களை ஆளாக்கி பார்த்த அறிவு ஆசான், தமிழ் ஆசான் இன்றைக்கு இல்லை என்பது அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, நம்மை போல அவரை சூழ்ந்திருந்த சமூகத்துக்கு பேரிழப்பு என்பதை இங்கே கூடியுள்ள மக்கள் கூட்டம் சாட்சி பகர்கின்றது. கடந்த இரு மாதங்களுக்கு முன்னால் மார்ச் ஏப்ரல் மாதங்களில் தொடர்ச்சியாக கடுப்பணியில் ஐயா அவர்கள் ஈடுபட்டிருந்தார். குறிப்பாக பாவேந்தர் பாரதிதாசன் அவருடைய பிறந்த நாளை உலக தமிழ்நாடாக அறிவிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை முன்னெடுத்து அது தமிழக அரசால் தமிழ் வாரம் என்று அறிவிக்கப்பட்ட அந்த நன்னாளை சென்னை விஐடி வளாகத்திலே சிறப்பாக கொண்டாடி மகிழ வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணத்தில் நம்முடைய காதர் ஐயா அவர்கள் மற்றும் பதுமநாத ஐயா அவர்கள் மற்றும் வேந்தர் ஐயாவோடு இணைந்து மிக சிறப்பானதொரு விழாவை சென்னையில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த விழாவுக்காக அரும்பாடுபட்டதை இங்கே மேடையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்கள் பலரும் அறிவார்கள். ஐயா அவர்கள் தந்தை பெரியாரை கொள்கை விளக்காக ஏற்று பேரறிஞர் அண்ணாவின் வழித்தோன்றலாக தன்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கியவர். அண்ணா அவர்கள் மறைந்த போது கலைஞர் அவர்கள் எழுதிய அந்த இரங்கற்பாவில் வணங்காமுடி பாரதிதாசனுக்கும் சிலை என்று சொல்வார். அந்த இரங்கற்பாவில் வணங்காமுடி பாரதிதாசனுக்கும் சிலை வைத்தார் அண்ணா அவர்கள் என்று குறிப்பிடுவார். அதே போல தன்னுடைய வாழ்நாளின் இறுதி கட்டத்தில் நம்முடைய பேராசிரியர் வணங்காமுடி அவர்கள் பாரதிதாசன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வை ஏற்படுத்தி சென்றிருக்கிறார் என்று நினைக்கும் போது ஒரு வகையில் பெருமிதமாக இருந்தாலும் இன்னொரு வகையில் மனம் வேதனைப்படுகின்றது. அன்றைக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி விஐடி வளாகத்திலே காலை முதல் மாலை வரை அவரோடு இருந்தோம். அப்போது ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருந்தார் மேடைக்கு பின்னால். நான் கூட சொன்னேன், ஐயா கொஞ்சம் இளைப்பாருங்களேன் என்று சொன்னேன். எனக்கு என்னப்பா இளைப்பாரு, நீ வேணா உக்காருன்னு என்ன சொன்னார். ஆனால் அவர் இவ்வளவு சீக்கிரமாக நம்மை விட்டு பிரிந்து செல்வார் என்று நான் கனவில் நினைத்து பார்க்கவில்லை. ஆசையாக ஒன்று இருந்தது. புரட்சிக்கு புரட்சி பேச்சாளர் பெரியார் நூலை அவர் இரண்டாம் பதிப்பாக கொண்டு வர வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டார். அதற்காக எல்லாம் அணியப்படுத்தி அதனுடைய பிடிஎஃப் ஃபைலை அன்றைய காலையில் தான் அனுப்பி வைத்திருந்தேன். ஆனால் அதை பார்க்க கூட முடியாமல் ஐயா அவர்கள் மறைந்துவிட்டார். அவர் மருத்துவமனையில் அந்த அனுமதிக்கப்பட்ட போது அந்த மா அந்த மாலை மருத்துவரை சந்தித்தோம். அப்போது சொன்னார், எதற்காக இவ்வளவு மெனக்கிட்டு வருகின்றீர்கள் என்று சொன்னார். அவர் மீண்டும் வந்து விடுவார் என்று நினைத்தோம். ஆனால் நம்ம எல்லாம் மீளா துயில் அழைத்து செல்வார் என்று நினைக்கவில்லை. நம்முடைய குறிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை பாடமாக திகழ்ந்தவர் இன்றைக்கு வரலாற்று பாடமாக விளங்குகின்றார். என்னுடைய இதயத்தில் என்றைக்குமே நீக்கமற நிறைந்திருக்கும் ஒரு பேர் ஆற்றலாக, பேராசானாக, தமிழ் ஆசானாக பேராசிரியர் வணங்காமுடி நிலைத்திருப்பார். அவருக்கு மறைவே இல்லை. ஏனென்றால் அவர்கள் தொண்டு தமிழுக்கு தொண்டு செய்த ஒரு பெரும் ஆற்றல் வாய்ந்த மாமனிதர். தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாதல் என்று பாரதிதாசன் சொன்னது போல அவருடைய இறுதி கட்டத்தில் பாரதிதாசன் பெருமை சேர்த்து மறைந்த அந்த மாமனிதனை இந்த நேரத்தில் போற்றி உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முனைவர் கு. வணங்காமுடி அவர்களுடைய படத்திறம் புகழ் வணக்கமும் தமிழ் இயக்க தகைசார் தலைவர் விஐடி வேந்தர் கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவருடைய தலைமையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் திங்கள் பத்தாம் நாள் ஓசூர் ராயக்கோட்டை கேஏபி திருமண மண்டபத்தில் நடைபெற்ற போது தமிழ் இயக்கம் நெகிழ்வுடன் வழங்கிய புகழ் வணக்கம் பாவர். தமிழ் இயக்க தகைசால் வேந்தர் விஸ்வநாதன் புகழ் வணக்க தலைமையேற்று தொழத்தக்க முனைவர் கு. வணங்காமுடியார் திருவுருவப் படம் திறந்தார் பூக்கள்.
அழுது இறங்கும் கவியருவி பாண்டி முத்து அருகில் உள்ள சுகுமாரும் சின்னராசு பழுதில்லா பா அரசை வரலட்சியும் சிதம்பரத்தின் பாரதியும் சோர்கின்றார்கள். பாவலர்கள் அறிவுமதி ஜெயந்தாவோடு பகுத்தறிவன் திராவிடர்தம் கழகத்தாரும் நாவலராம் நாஞ்சில் சீர் சம்பத்தோடு நத்தி வரும் சுற்றத்தார் முத்தினோடு காவிரித்தாய் மருந்துமலை செவிலி மாறும் கண்ணீரால் விம்முகின்றார். நா விரித்தால் உலறி போய் துடிக்குதையா பூ விரித்த படமாகி போனது. நா விரித்தால் உலறி போய் துடிக்குதையா புகழ் பூ விரித்த படமாகி போனதால். திருமகளாய் வாழ்த்துள்ள இலக்கியா துணை இழந்த விஜயலட்சுமியோடு பேரர் அருமகனார் அக்ஷயா ஆர்யாவோடு அழுதழுது துடிக்கின்றார் தாத்தாண்டை. அருமகனார் அக்ஷயா ஆர்யாவோடு அழுதழுது துடிக்கின்றார் தம் தாத்தா. மருமகனார் சைதன்யா சிந்துவோடு மருகின்றார் பள்ளி உள்ள பிள்ளைமார். பெருமகனார் ஓசூரின் மேயர் தாமும் மூத்த ஒளி ஒளி தேடி முனைவர் கு வணங்காமுடி அவர்களுடைய படத்திறம் புகழ் வணக்கமும் தமிழ் இயக்க தகைசார் தலைவர் வீட்டு வேந்தன் கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவருடைய தலைமையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் திங்கள் பத்தாம் நாள் ஓசூர் ராயக்கோட்டை கேஏபி திருமண மண்டபத்தில் நடைபெற்ற போது தமிழ் இயக்கம் நெகிழ்வுடன் வழங்கிய புகழ் வணக்கம் பாபர். தமிழ் இயக்க தகைசால் வேந்தன் விஸ்வநாதன் புகழ் வணக்க தலைமையேற்று தொழத்தக்க முனைவர்க்கு வணங்கா முடியா திருவுருவப் படம் திறந்தார் பூக்கள். அழுது இறங்கும் கவியருவி பாண்டி முத்து அருகில் உள்ள சுகுமாரும் சின்னராசு பழுதில்லா பா அரசை வரலட்சியும் சிதம்பரத்தின் பாரதியும் சோர்கின்றார்.
பாவலர்கள் அறிவுமதி ஜெயந்தாவோடு பகுத்தறிவு திராவிடர்தம் கழகத்தாரும் நாவலராம் நாஞ்சில் சி சம்பத்தோடு நத்தி வரும் சுற்றத்தார் முத்தினோடு காவிரித்தாய் மருந்துமலை செவிலி மாறும் கண்ணீரால் விம்முகின்றார். நா விரித்தால் உலறி போய் துடிக்குதையா, பூ விரித்த படமாகி போனது. நா விரித்தால் உலறி போய் துடிக்குதையா, புகழ் பூ விரித்த படமாகி போனதால். திருமகளாய் வாழ்த்துள்ள இலக்கியா துணையிழந்த விஜயலட்சுமியோடு பேரர் அருமகனார் அக்ஷயா ஆர்யாவோடு அழுதழுது துடிக்கின்றார் தாத்தா. அருமகனார் அக்ஷயா ஆர்யாவோடு அழுதழுது துடிக்கின்றார் தம் தாத்தா. மருமகனார் சைதன்யா சிந்துவோடு மருகின்றார் பள்ளி உள்ள பிள்ளைமார். பெருமகனார் ஓசூரின் மேயர் தாமும் பூத்த ஒளி ஒளி தேடி.
அவர்கள் ஒரு பெருமுயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருந்து மணிவாசன் எனக்கு ஒவ்வொரு நொடியும் என்ன நிகழ்கிறது என்பதை தொலைபேசியில் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இது நடக்கிறது, இது பேசுகிறார், இதை சாப்பிட்டார் என்று அந்த மூன்று நான்கு நாட்கள் அவரை சந்தித்து பேசிய ஒரு நண்பர் சொன்னார், ஐயா பேசுகிறார். பேசிய பொழுது என்ன பேசினார் என்று கேட்டேன். தமிழ் இயக்கம் வைத்திருப்பது சமூக நல பேரவை என்று ஒரு துணை அமைப்பு, பொருளாதார பேரவை என்று ஒரு துணை அமைப்பு. பொருளாதார பேரவைக்கான பொறுப்பை வணங்காமுடி கைகளிலே நம்முடைய வேந்தர் அவர் ஒப்படைத்து விட்ட பிறகு அவர்கள் பொருளாதார துறையை சார்ந்தவர்களை, அறிஞர்களை, வல்லுநர்களை நேரே சந்தித்து அவருடைய கருத்துக்களை அப்படியே வீடியோ பதிவு செய்து இதனை ஒன்று திரட்டி தமிழ்நாடு அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு நாம் ஆலோசனையும் அறிவுரையும் வழங்குவதற்காக என்கிற முயற்சியை நம்முடைய வணங்காமுடி அவர்கள் கைகளிலே நம்முடைய வேந்தர் அவர்கள் ஒப்படைத்த பொழுது, அன்பிற்குரியவர்களே, எண்ணி பார்க்கிறேன், கலைஞருக்கு நினைவு தப்பிவிட்டது. பிள்ளை யார் என்று தெரியவில்லை, மனைவி யார் என்று தெரியவில்லை, அவரோடு நெருங்கி பழகுகிற அன்பர்களெல்லாம் எதிரிலே வந்து நிற்கிறார்கள். நினைவாற்றல் என்கிற அதிகம் படைத்த முத்தமிழறிஞர் கலைஞர் யாரையும் மறக்காதவர், எல்லாவற்றையும் மறந்தவர். அவருடைய பிள்ளை முன்ன வந்து நிற்கிறார். நான் நேரே பார்த்தேன். ஜெகத்ரட்சகன் வந்து புலம்புகிறார், அண்ணா ஆழ்வார் வந்திருக்கிறார் என்று புலம்புகிறார். யாருன்னு தெரியல. கனிமொழி வந்து நிற்கிறார், சின்ன அசைவும் இல்லை. வந்த நம்முடைய தளபதி அவர்கள் கலைஞர் கையிலே ஒரு எழுதுகோலை கொடுத்து எழுதுங்கள் என்று சொல்கிறார். எல்லாம் மறந்து போய் பேச்சும் நின்று போய் இருக்கிற அந்த தருணத்தில் தாளை எடுத்து அண்ணா என்று எழுதுகிறார். எனவே நினைவெல்லாம் அடங்கி போனாலும் கூட பிள்ளை பயிலுறும் அண்ணன் தம்பி அக்கம் பக்கத்துறவின் முறையார் தயமிகு உடையாள் அன்னை என்னை சந்ததம் மறவா தந்தை குயில் போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை, இவையெல்லாம் அயலராக கூடிய வண்ணம் அனைத்து உறவுகளையும் தாண்டி தமிழ் என் அறிவினில் உறைதல் கண்டேன் என்று பாவேந்தர் சொன்னதைப் போல கலைஞருக்கு அண்ணாவை விட்டு பிரிந்து அகன்று நினைவு தப்பிய நேரத்தில் அது ஒன்றை மறக்க முடியவில்லை. நினைவு தப்பி போயிருக்கிறது வணங்காமுடிக்கு. பேச்சு சரியாக வரவில்லை. இலக்கியா என்னிடத்திலே சொல்லுகிறார், ஒரு வார்த்தை பேசுகிறார், ஒற்றை வார்த்தை பேசுகிறார், ஒரு சென்டென்ஸ் கூட வரல என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது முதலில் சந்தித்த நபரிடத்திலே சொல்லியிருக்கிறார், பொருளாதார பேரவையினுடைய கருத்துக்களை மார்ச் தாண்டி விட்டது, இந்த ஏப்ரல் கடைசிக்குள்ளாகவாவது நாம் பதிவு செய்து கொடுக்க வேண்டும் என்று வேந்தர் ஒப்படைத்த பணிக்கு செல்ல வேண்டும், பணிக்கு செல்ல வேண்டும் என்று இறுதி நொடி வரை வணங்காமுடியின் கவனத்திலும் நினைவிலும் நின்ற ஒற்றை பெயர் வேந்தர் விஸ்வநாதன் என்கிற பெயர், தமிழ் இயக்கம் என்ற பெயர், தமிழ் இயக்கத்தினுடைய பொருளாதார பேரவை என்ற பெயர் என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது பிள்ளைகள் பெற்றோர்களை எண்ணுகிறார்களோ இல்லையோ, குடும்பம் நினைக்கிறதோ இல்லையோ, வணங்காமுடி என்கிற ஒற்றை மனிதன் தன்னுடைய உயிரில் உணர்வில் அத்தனையிலும் பொருத்தி கொண்ட அந்த கொள்கை தலைவர் தந்தை பெரியாரின் தடத்தை பின்பற்றி வாழ்கிற ஒரு திராவிட இயக்க குடும்பம் என்கிற காரணத்தால் அவர் மகிழ்ந்து சொல்லுவார், வணங்காமுடி என்று அண்ணா எனக்கு பெயர் வைத்தார். என்னுடைய தந்தை திராவிட இயக்கத்தில் இருந்த காரணத்தால் குடும்பத்தில் வந்து கேட்டால் அறிவழகன் என்று பெயர் வைத்திருக்கிறார். இல்லையே, தொடர்ந்து அந்த குடும்பத்தில் வைக்கப்பட்ட தனித்தமிழ் அடையாள பெயர்களை எல்லாம் நினைவுபடுத்திய வணங்காமுடி அவர்கள் இல்லையே, மறந்தாலும் நினைந்தது தமிழ் இயக்கம். அந்த தமிழ் இயக்கம் வாழும் வரை காற்றிருக்கும் காலமெல்லாம் வணங்காமுடி என்கிற பெயர் எழுதப்பட்டு கொண்டிருக்கும். மூச்சை இழுத்து கொண்டு ஒரு முத்தமிழன் வாழ்கிற வரை வணங்காமுடி என்ற பெயர் யாராலும் அழிக்கப்பட முடியாது. இது விஸ்வநாதனை சாட்சியாக வைத்து சொல்கிறேன். விஸ்வகுருக்கள் வந்தாலும் கூட விஸ்வநாதனை போன்று வணங்காமுடியை போன்று தமிழ் வேட்கையும் உரிமை உணர்வும் உள்ளவர்கள் வாழ்கிற வரை இந்த தமிழ் அமைப்பை, தமிழ் இயக்கத்தை, தமிழகத்தை, தமிழ் மொழியை ஒரு அணுவும் யாராலும் அசைக்க முடியாது என்பதை உறுதி எடுத்துக் கொள்ளக்கூடிய நாள்தான் என்று அறிவிப்பதற்காக நான் வரவில்லை. ஒசூர் என்பது தமிழகத்தினுடைய எல்லை பகுதி. இங்கே வாழக்கூடிய தமிழர்கள் உள்ளபடியே தமிழ் இனத்தின் இராணுவ வீரர்கள். இவர்கள் வெறும் பொதுமக்கள் இல்லை. எல்லைகளை வீரர்கள் பாதுகாப்பதைப் போல தமிழை பாதுகாக்கிற அந்த பணியில் என்றைக்கும் ஒசூர் சளைத்ததில்லை, அது தளர்ந்து படுத்ததில்லை. ஒவ்வொருவராக என்னால் பேர் சொல்ல முடியும். தம்பி மூவேந்தன் தொட்டு இன்றைக்கு அவரோடு தொடர்புடைந்த அத்தனை பெருமக்களும் இந்த மண்ணிலே ஆற்றியிருக்கக்கூடிய பெருமை. அண்ணன் மனோகரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், மேயர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த மண்டபத்தை இந்த தமிழ் இயக்க நிகழ்ச்சிக்காக மனோகரன் தாராளமாக வழங்குகிறார் என்று சொன்னால் அந்த உள்ளத்திலும் தமிழ் இயக்கம் இடம் பிடித்திருக்கிறது என்பதுதான் அது வணங்காமுடி செய்த சாதனை என்பதை சொல்லி, எத்தனையோ ஏழை குழந்தைகளுடைய அடுப்பு அமாவாசையை நீக்கி பகுத்தறிவு பகலவனுடைய எழுச்சியை பதியமிட்ட வணங்காமுடி, அதை காற்றை எவனும் பிரிந்து வாழ முடியாது. வணங்காமுடியின் நினைவை பிரிந்து எந்த இயக்கம் இயங்க முடியாது என்பதை மட்டும் நினைவுபடுத்தி, இதற்கு மேல் எனக்கு பேசுவதற்கு உறவும் இல்லை, திறமும் இல்லை. கண் வழியே முட்டிக்கொண்டு வரக்கூடிய கண்ணீர் துளிகளை நான் காணிக்கையாக வைக்கவில்லை. இந்த உணர்வை சேமித்து நம்முடைய இளைய பிள்ளைகளுக்கு, அரும்புகளுக்கு நாம் வழங்க வேண்டும் என்ற அந்த ஒரே கோரிக்கையை முன்வைத்து பகுத்தறிவு இலக்கிய வரலாற்றை தமிழியக்கம் வெளியிட வேண்டும் என்று வேந்தர் பெருமானிடத்திலே தம்பி சம்பத் அவர்கள் கோரிக்கை வைத்தார்.
எனக்கு என் தந்தை பற்றி பேசணும் என்றால் என்ன பேச வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. ஏனால் என் தந்தையை ஒரு கம்பீரமான, சந்தோஷமான, ஒரு நிறைவான மனிதனாக நான் எங்கெல்லாம் பார்த்திருக்கிறேன் என்றால் அது தமிழ் சேன் இயக்கம் சேர்ந்த நிகழ்ச்சிகள், கல்வி நிகழ்ச்சிகள் மற்றும் பெரியார் கொள்கை கட்சி நிகழ்ச்சிகள் மட்டும்தான். நான் அங்குதான் எங்கள் தந்தையை முழு மனிதனாக பார்த்திருக்கிறேன். அந்த மேடையில் அவர் பேசும்போது, அவர் தமிழை பற்றி பேசும்போதோ, அவர் பெரியார் பற்றி பேசும்போதோ அவருக்குள்ளே இருந்த சந்தோஷம், அவர் வீட்டுக்கு வந்து அதை பற்றி பெருமையாக பேசும் அந்த தருணங்கள் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. எப்பொழுதும் தன் குடும்பத்தார் என்னை பற்றியோ பேசும்போது இவ்வளவு ஒரு நிறைவு அவர் முகத்தில் என்றும் இல்லை. தமிழ், தமிழ், தமிழ் மட்டும்தான். தங்கவெளி தங்கவயலில் ஒரு முப்பது ஆண்டு முன்பு நடந்த வகுப்பு இல் இருந்த மக்களை பற்றி மக்களிடம் போய் கேட்டிருந்தால், இன்று தமிழை தமிழ்கள் தமிழை பற்றி பேசும் கன்னடிகர்கள், ஹிந்தி மொழி அவர்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் இருக்கிறார்கள் என்றால் அது வணங்காமுடியோட வகுப்பு மட்டும்தான். ஒரு வகுப்பில் ஐம்பது தமிழ் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் அவர் வகுப்பில் மட்டும் நூற்றி ஐம்பது மக்கள் இருப்பார்கள். அந்த பசங்கள்ல மீதி பேர் எல்லாருமே கன்னடிகர்கள், ஹிந்தி மொழி அவர்கள் மட்டும்தான். நினைத்து பாருங்கள், வணங்காமுடி கோலார் தங்கவயலில் இல்லாமல் டெல்லியில் இருந்தால் டெல்லி மக்களுக்கு எவ்வளோ தமிழ் கற்றுக் கொடுத்துருப்பார்? கண்டிப்பாக கற்றுக் கொடுத்துருப்பார். ஏன்னா அவரோட கொள்கை ஒன்றுதான், தமிழை வளர்க்கணும், தமிழ் உலகம் மொத்தம் எல்லா தமிழர்கள் தமிழர்களிடம் சென்று செல்லணும், இது மட்டும்தான். எல்லா இடத்துக்கும் சென்று தமிழ் இயக்கம் வெற்றியாக சென்று வர வேண்டும் என்றுதான் அவரோட கனவு, வேறு எதுவும் இல்லை. அவருக்காக என்னைக்கும் ஒரு பத்து ரூபாய் கூட செலவு பண்ணிக்கந்தே இல்லை. ஆனால் தமிழ் இயக்கம் என்றால் அவருக்கு கணக்கே தெரியாது, எவ்வளவு கொடுக்குறோன்னு தெரியாது, அது கணக்கும் எழுத மாட்டார். தமிழ் என்னை ஒரு மனிதனாக செய்தது, தமிழுக்காக நான் என்னவென்றாலும் செய்வேன், இதுதான் சொல்லியிருக்கார் என்கிட்ட.
தமிழ் இயக்கமும் ஓசூர் முத்தமிழ் மன்றமும் திராவிடர் கழகம் மற்றும் தமிழ் அமைப்புகள் இணைந்து நடத்துகின்ற பேராசிரியர் வணங்காமுடியுடைய படத்திறப்பு விழாவில் கலந்து கொண்டு இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ் இயக்க பொதுச் செயலாளர் கவியருவி அப்துல் காதர் அவர்களே, சொல்லின் செல்வர் நாஞ்சில் சம்பத் அவர்களே,
நிகழ்வுரையாற்றிய வணங்காமுடியின் மகள் திருமதி இலக்கியா அவர்களே, திருமதி வணங்காமுடி அவர்களே, பாவலர் அறிவுமதி அவர்களே, கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களே, திராவிட கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு ஊமை ஜெயராமன் அவர்களே, இந்த மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய மேயர் திரு சத்யா அவர்களே, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு மனோகரன் அவர்களே, எங்களுடைய தமிழ் இயக்க பொருளாளர் பதுமனார் அவர்களே, திரு சுகுமார் அவர்களே, சிதம்பர பாரதி அவர்களே, மேலாண்மை குழு உறுப்பினர் முத்து அவர்களே, வருகை தந்துள்ள பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். எழுபத்தி மூன்று வயதிலேயே நம்மை விட்டு பேராசிரியர் வணங்காமுடி அவர்கள் சென்று விட்டார். தமிழ் இயக்கம் தன்னுடைய தளபதியை இழந்துவிட்டது. பகுத்தறிவாளர் கழகம் தன்னுடைய முக்கியமான ஒரு தூணை இழந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அறிஞர் அண்ணா அவருக்கு பெயரிட்டார்கள் வணங்காமுடி என்று. அவருடைய திருமணத்தை பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் நடத்தி வைத்தார். கலைஞரோடு நெருக்கமாக இருந்தார். பல்வேறு தமிழ் அமைப்புகளோடு பணியாற்றினார். தமிழ் அறிஞர்களோடு பழகினார். அப்படிப்பட்ட ஒருவரை தமிழ் இயக்கத்தின் அமைப்புச் செயலாளர் நாங்கள் பெற்றோம். அது மட்டுமல்ல, இரண்டு குழுக்களை தமிழ் இயக்கம் அமைத்திருக்கிறது. சமூக முன்னேற்றத்துக்காக ஒரு அறிக்கையும் பொருளாதார முன்னேற்றத்தை பற்றி ஒரு அறிக்கையும் தயாரித்து மக்களுக்கும் அளிக்க வேண்டும், அரசுகளுக்கும் அளிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பணியை வேகமாக செய்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட நேரத்திலே தான் திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மறைவு ஏற்பட்டுவிட்டது. உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ் இயக்கம் தொடங்கி இன்றைக்கு ஆண்டு ஆண்டுகளை முடித்து ஏழாவது ஆண்டில் இருக்கிறோம். தமிழுக்காக பாதி நேரமும் தமிழர்களுக்காக மீதி நேரமும் தான் தமிழ் இயக்கம் என்று சொல்லும். ஆக தமிழுக்காக அவர் தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டவர். இங்கே எனக்கு முன்னால் எடுத்து சொன்னார். அவருடைய புத்தகங்கள் நிறைய எழுதியிருக்கிறார்கள். அதுவும் தந்தை பெரியாரை பற்றியும் பகுத்தறிவு கருத்துக்களை பற்றியும் எழுதியிருக்கிறார்கள். தமிழ் இயக்கத்தின் சார்பாக அந்த அனைத்து புத்தகங்களையும் மறுபடியும் பதிப்பித்து மக்களிடையே கொண்டு சேர்ப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அதேபோல் நம்முடைய நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசும்பொழுது அவர் பெயராலே இதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இதற்கு மேல் ஆண்டுதோறும் வணங்காமுடி அவர்கள் பெயராலே தமிழ் இயக்கம் விருதை அளிக்கும், ஆண்டுதோறும் விருது அளிக்கும் தமிழறிஞருக்கு என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர் சின்ன வயதிலேயே தந்தை பெரியாரை பின்பற்ற ஆரம்பித்தார். அதை நான் படித்தபோது எனக்கு என்னுடைய நினைவும் வந்தது. வணங்காமுடியவர்களும் தன் வாழ்நாள் முழுவதும் பேராசிரியராக பணியாற்றி கல்வி பணியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தார். அதைவிட ஒரு நல்ல பணி செய்ய முடியாது. அது ஒரு பணி என்று சொல்வதை கூட ஒரு சேவை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு தமிழுக்கும் பணியாற்றினார். தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்வார். அப்படிப்பட்ட நிலையை வணங்காமுடி அவர்கள் எட்டினார்கள். தமிழுக்காக நாள்தோறும் உழைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர் பொறுப்பேற்றது முதல் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருப்பார். குறிப்பாக கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் தமிழ் இயக்கம் போய் சேர வேண்டும், மாணவர்கள் மத்தியிலேயும் ஆசிரியர் மத்தியிலேயும் சேர வேண்டும் என்று விரும்பினார். அதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நிறைய நிர்வாகிகள் வந்திருக்கிறீர்கள், மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் வந்திருக்கின்றீர்கள். தமிழ் இயக்கத்தை கொண்டு போய் மாணவர்கள் மத்தியிலேயும் ஆசிரியர் மத்தியிலேயும் சேர்த்தால் அது வளர்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அப்படிப்பட்டதை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.